சிறந்த மாணவராக இருக்கணும் அரசு பள்ளிய படிக்கிற மாணவர்கள் வேண்டை விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் அதற்காக மாண்பு அம்மாவர்கள் கல்வியை புரட்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்தி நம்முடைய மாணவ செயல்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க அதை நிறுத்திட்டாங்க இயங்க ஆட்சியில் நிறுத்தப்பட்டு விட்டது அதுவும் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் சாதாரண குடும்பத்தில் ஏழை குடும்பத்தில் இருந்துதான் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க அப்படிப்பட்ட மாணவனுக்கு கொடுக்கப்பட்ட திட்டத்தை ரத்து செஞ்சிருக்கிறாங்க மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மாணவர்களுக்கு தரப்படும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது இப்படி கிராமத்தில் இருந்து நகரம் வரை ஏழை குடும்பத்தில் அரசு படிக்கிறவங்களுக்கு இந்த திறமையான கல்வி குடும்பத்தை கொண்டு வந்த திட்டத்தை ரத்து செய்த அரசாங்கம் தொடங்க வேண்டுமா

அதோட நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் நிறைய கல்லூரிகளை திறந்தோம் அண்ணா தீவுக்கு ஆட்சியில் தாங்க கல்லூரி திறந்தோம் ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய குழந்தைகள் குறைந்த கட்டணத்தில் பட்டப்படிப்பு படிக்க வேண்டுவதற்காக அம்மாவோட காலத்திலிருந்து அம்மாவுடைய அரசரை கேட்டு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அரசு கலை மற்றும் கல்வி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மட்டும் அறுபத்தி ஏழு திறந்தோம் அறுபத்தி ஏழு கலை மற்றும் அதே போல இருபத்தி ஒரு கல்லூரி நாலு பொறியியல் கல்லூரி நாலு வேளாண்மை கல்லூரி ஐந்து கால்நடை மருத்துவ ஆராய்ச்சி நிலையம் அதே போல ஒரு ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அதேபடி இப்படி ஏழு சட்ட கல்லூரி இதெல்லாம் சாதாரண குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்திலே அரசு கல்லூரியிலே படித்து கொண்டு வந்த ஆட்சி அண்ணா இந்த பகுதி இந்த திண்டுக்கல் மாவட்டம் இங்க இருக்கிற மக்களுக்கு நல்ல உயிர்தர அறுவை சிகிச்சை செய்ய வேணும் நல்ல மருத்துவ சிகிச்சை கிடைக்க வேண்டும் இதற்காக அண்ணன் அவர்களும் அண்ணன் திண்டுக்கல் அவர்களும் ரெண்டு பேரும் கோரிக்கை வச்சாங்க திண்டுக்கல் மாவட்டத்தில் அற்புதமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேண்டும் சுமார் முன்னூத்தி ஐம்பது கோடி முன்னூத்தி ஐம்பது கோடியில அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை திண்டுக்கல் மாவட்ட மக்களுக்கு வழங்கி இன்றைக்கு சிக்கர் ஒட்டி திமுக காரணம் திறந்துட்டான் நாம பெற்ற பிள்ளைக்கு அவர் பேர் வச்சுட்டு போயிட்டார் ஸ்டாலின் எந்த திட்டத்தையும் அவை கொண்டு வரல அண்ணா அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் இன்னைக்கு நாம கொண்டு வந்த திட்டத்தை அவர்கள் இன்னைக்கு திருப்புழா பண்ணிட்டு இருக்கிறாங்க இதுதான் திமுக ஆட்சியுடைய நிலைமை ஆக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எந்த ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் நன்மை பெறல ஆனால் அண்ணா திமுக ஆட்சி மக்களுக்காக ஆட்சி செய்தது அண்ணா திமுக தான் நிறைய திட்டங்களை நிறைவேற்றுறோம் இங்கே விவசாய பெருடி மக்கள் நிறைந்த பகுதி இந்த விவசாயிகளுக்கு நீர் முக்கியம் அந்த நீரை கொடுப்பதற்காக நீர் மேலாண்மை திட்டத்தை கொண்டு வந்து அமல்படுத்தணும் அதன் மூலமாக குடிமராமத்து திட்டம் குடிமராமத்து திட்டத்தை கொண்டாந்து வந்து இன்னைக்கு ஏரி குளம் குட்ட கண்மாய் எல்லாம் தூர்வாரப்பட்டது அந்த தூர்வாரப்பட்ட மண் விவசாயிகளுக்கு இலவசமாக கொண்டு போனாங்க எனக்கு திமுக ஆட்சியில் ஒரு லோடு மண் அல்லா ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் தானே இருக்குது ரெண்டாயிரம் ரூபாய் இப்படி இந்த குடிமராம திட்டத்தின் மூலமா இந்த கண்மாயெல்லாம் ஆழப்படுத்தப்பட்டு பெய்கின்ற மழை நீர் முழுவதும் சேமித்து வைத்து கோடை காலத்தில் விவசாயிக்கு பயன்படுத்தி குடிநீருக்கு பயன்படுகிறது அப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்த அரசு அண்ணா திமுக அரசு அது மட்டும் இல்ல இதெல்லாம் விவசாயிகள் நிறைந்த பகுதி நானும் ஒரு விவசாயி உங்க மாதிரி இன்னைக்கு விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அதால இந்த பணி கடினமான பனி விவசாயி விவசாயி தொழிலாளி ரெண்டு பேருமே அவளுக்கு வெயிலு மழை இரவு பகல் எதுவுமே கிடையாது அவளுடைய ரத்தத்தை வீரவிய மண்ணிலே சிந்து உழைத்து வாழக்கூடியவர்கள் விவசாயி விவசாயி தொழிலாளி அந்த இரண்டு மக்களுக்கும் அண்ணா தீவு காய்ச்சல நிறைய திட்டங்களை நிறைவேற்றிக்கிறோம் விவசாயிகள் என்று எடுத்துக்கொண்ட இன்னைக்கு ரெண்டு முறை தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் வாங்கி பயிர்களை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம் ரெண்டாவது விவசாயிகள் பம்பு செட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் மும்மனை மின்சாரம் கொடுத்திருக்கிறோம் இன்றைக்கு புயல் இயற்கை சீற்றம் வெள்ளம் புயல் இதனால விவசாயிகள் பயிர் சேதம் முடிஞ்சா இழப்பீட்டு தொகை வறட்சி நிவாரணம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நான் முதலமைச்சர் இருக்கும் போது கடுமையான வறட்சி விவசாயியுடைய பயிரெல்லாம் கருவி சேதம் அடைஞ்சிட்டு விவசாயி பாதிக்கப்பட்டுட்டாங்க என்னுடைய கவனத்துக்கு வந்த உடனே அண்ணா திமுக அரசு அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்க அதே போல விவசாயி தொழிலாளி பசு வீடுகள் கொடுத்தோம் விலையிலா கரை மாடு விலையிலா ஆடு விலையில கோழி அது மட்டும் இல்ல ஏழை குடும்பத்தில் பிறந்த முதியோர்களுக்கு மாதந்தோறும் முதியோர் உதவி தொகை ஆயிரம் ரூபாய் கிடைக்க வேண்டும் இருக்காங்க ஒரே நேரத்தில் அஞ்சு லட்சம் பேருக்கு அறிவிக்கப்பட்டு கொடுத்தோம் மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு இங்கே விவசாயி தொழிலாளி ஏழை தொழிலாளி தாழ்த்தப்பட்ட மக்கள் வீடு இல்லாதவங்க கூரை வீட்டில் வசிக்க அற்புதமான பல லட்சம் மதிப்பில் காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் காங்கிரட் வீடு நீங்க நினைப்பீங்க எப்பவும் கட்டி கொடுக்குறாங்களே இப்படிப்பட்ட வீடு இல்ல பல சுரா மதிப்புள்ள உங்களுடைய மனம் மகிழ்கின்ற வரை மன நிறைவு வரை அற்புதமான காங்கிரட் வீடு இந்த ஏழைகளுக்கு கட்டி கொடுக்கப்படும் இதான் அண்ணா திமுக பிரதான இன்றைக்கு திட்டமா இருக்கும் அது மட்டும் இல்ல ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் இன்றைக்கு தீபாவளி பண்டிகை மகிழ்ச்சியோடு கொண்டாடி விதமா சேலை வழங்கப்படும் ஒவ்வொரு தீபாவளிக்கும் பெண்களுக்கு சேலை வழங்கப்படும் அதோட அண்ணா திமுக ஆட்சியில இந்த ஏழைகளுக்கு சிறப்பாக சிகிச்சை கிடைக்க வேண்டும் இன்னைக்கு கிராமத்தில் இருக்கின்றவர்களுக்கு எல்லாம் முழுமையா சிகிச்சை கிடைக்கல அப்படி அந்த மக்களுக்கு அந்த பகுதியிலேயே அற்புதமா சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில அம்மா மினிக்கிள்ளை ரெண்டாயிரம் அம்மா மினிக்கிள்ளை கொண்டாங்க அதையும் ரத்து பண்ணிட்டாங்க மீண்டும் அந்த ஏழைகளுக்கு அந்த பகுதியிலேயே அம்மா மினிக்கிழமை அம்மா மினிக்கிள்ளைக்கு திறக்கப்பட்டு அண்ணா தீவு காட்சி உங்களுக்காக செயல்படும் அது மட்டும் இல்ல ரெண்டாயிரம் அம்மா மினிக்கிள்ளைக்கு தான் ரத்து பண்ணியிருக்காங்க நாலாயிரம் அம்மா மினிக்கிள்ளை கிராமந்தோறும் தொடரப்படும் ஏழைகளுக்கு சிகிச்சை அளிக்க கூட இந்த அரசு மறுக்குது அந்த திட்டத்தை ரத்து பண்ணியிருக்காங்க இதையெல்லாம் வேண்டும் என்ற திட்டமிட்ட அரசியல் கால்பிடிச்சின் காரணமாக என்ன தேவை இது ஏழைகளுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் ஏழைகளுக்கு நன்மை தான் ஒரு சிறந்த அரசாங்கம் ஆனா இன்றைக்கு விடியா திமுக அரசு இன்னைக்கு அப்படிப்பட்ட அரசாங்கம் இல்லை என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் அது மட்டுமல்ல இதெல்லாம் பொருள் எங்க பார்த்தாலும் கஞ்சா விக்குது கஞ்சா விற்காத இடமே இல்லை வரும்போது வாட்ஸ்அப் குரூப்லயே கஞ்சா எல்லாமே கஞ்சா வேணும்னா அந்த செல்லுல போட்டா வீடு தேடி வந்து கொடுக்குறாங்க இன்னைக்கு நாம் பெற்ற பிள்ளைகள் எல்லாம் நம்மளுடைய கண் எதிரே அழியக்கூடிய காட்சி இந்த தான் பாக்குறோம் இன்னைக்கு போதை பொருள் என்பது சாதாரண விஷயம் அல்ல நாம் ஈட்டெடுத்த செல்வங்களை இந்த அரசாங்கம் பாதுகாக்கவில்லை நான் பல முறை இந்த அரசாங்க கவனத்தை கொண்டு வந்தேன் இன்னைக்கு தமிழகத்திலே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது இந்த போதைக்கு மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் இன்னைக்கு பலியாகிறாங்க இதனால அவர் சீரழிகிறது அப்படிப்பட்ட போதைப் பொருள் தடமாட்டத்தை தடை செய்யுங்கள் அதுக்கு இருப்பு கரம் கொண்டு அடக்குங்கள் என்ன அப்போ ஒரு டிஜிபி இருந்தார் ரிட்டையர் ஆகி போயிட்டார் நாங்கள் போதைப் பொருளை கஞ்சாவை கட்டுப்படுத்துவோம் டூ பாயிண்ட் ஓ த்ரீ பாயிண்ட் ஓ கடைசி வரைக்கும் போயிட்டார் நல்லா சிந்திச்சு பாருங்க இன்னைக்கு இந்த போதை பொருள் விசுரூபம் எடுத்து இந்த போதைக்கு அடிமையாகி கொலை கொள்ள திருட்டு வலிப்பிரிவு பாலி வெண்கொடுமை நடக்காத நாளே இல்லை சிறுமி முதல் பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படிப்பட்ட ஒரு அவலம் ஆச்சு தமிழகத்தில் நடந்து இதற்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற தேர்தல் ஆண்டு தேர்தல் அதோட திமுக வாரிசு அரசியல் இன்றைக்கு அந்த வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் இல்லைனா இது வந்து மிக மிக மோசமான நிலைக்கு தமிழ்நாடு சென்றுவிடும் திரு கருணாநிதி இருந்தார் அப்புறம் திரு ஸ்டாலின் உதயநிதி கொண்டு வந்து துடிச்சுட்டு இருக்காரு அதுக்கு பிறகு இன்ப நதி வர்றதுக்கும் இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா குடும்ப ஆட்சி வேணுமா ஆனா இன்னைக்கு அந்த ஒரு குடும்பம் பொலைக்கிறதுக்கு எட்டு கோடி பேர இன்னைக்கு பழி வாங்கிட்டு இருக்கிறாங்க ஒரு குடும்பம் இந்த நாட்டை சுருண்டி கொண்டுக்கிட்டது அந்த சுருண்டுகின்ற குடும்பத்தை அடுத்தாண்டு நடவுகின்ற சட்டம் என்ற தேர்தல அவர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும் அது மட்டும் இன்னைக்கு அண்ணா தீமுக ஆட்சியில விலைவாசி கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது இதெல்லாம் ஏழை மக்கள் நிறைந்த பகுதி விவசாயி விவசாய தொழிலாளிகள் இன்னைக்கு விலைவாசி உயர்வால் கடுமையா பாதிக்கப்பட்டுட்டாங்க இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் இன்னைக்கு விலைவாசி என்ன திமுக ஆட்சியில் விலைவாசி என்ன ஒப்பிட்டு பாருங்க ஒரு அரசாங்கம் மக்களை காக்கிட்டு அரசாங்கமாக இருக்கணும் அப்படி இந்த ஏழை மக்கள் பாதிக்கின்ற பொழுது அந்த பாதிப்புலிருந்து அவளை மீட்டெடுக்க வேண்டும் அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது அந்த நடவடிக்கை எடுத்தோம் இன்றைக்கி அண்ணா தீவு காய்ச்சலில் என்ன விலை தீவு காய்ச்சல் என்ன விலை என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேணும் இதையெல்லாம் நாங்கள் மளிகை கடையிலே நாங்கள் கேட்டு வாங்கிட்டு வந்தோம் என்றைக்கு அண்ணா தீபு காய்ச்சலில் பச்சரிசி ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு விற்றுது இன்றைக்கி தீவு காய்ச்சலில் எழுபத்தி ஏழு ரூபா பொன்னி புழுங்களை அரிசி ஒரு கிலோ அண்ணா தீப காய்ச்சல் ஐம்பது ரூபா தீவு காய்ச்சல் எழுபத்தி ரெண்டு ரூபா இட்லி புழுங்கு அரிசி ஒரு கிலோ அண்ணா தீவு காய்ச்சல் முப்பது ரூபா இன்றைக்கி தீவு காய்ச்சலில் நாற்பத்தெட்டு கடல் எண்ணெய் ஒரு கிலோ நூற்றி முப்பது திமுக ஆட்சியில் இன்றைக்கு திமுக ஆட்சியில் நூற்றி தொண்ணூறு ஒரு லிட்டர் அறுபது ரூபா ஒரு கிலோவுக்கு அதிகம் நல்லெண்ணெய் ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் இரநூத்தி நாற்பது இரநூத்தம்பது திமுக ஆட்சியில் நானூறு நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோவுக்கு அதிகம் துவரம்பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபா அண்ணா திமுக ஆட்சி திமுக ஆட்சியில் நூற்றி முப்பது ஐம்பத்தி ஆறுரூவா ஒரு கிலோவுக்கு அதிகம் உளுத்தம்பருப்பு ஒரு கிலோ அண்ணா திமுக ஆய்ச்சல் எழுபத்தி ஒம்பது ரூபா திமுக ஆட்சியில் நூற்றி இருபது இன்னைக்கு நாற்பத்தி ஒரு அதிகம் இப்படி விண்ணை முற்றுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்வு இதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசாங்கத்துல எந்த நடவடிக்கை எடுக்கல முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுலா போய் சுத்திட்டு இருக்கார் என் நாட்டு மக்கள் எல்லாம் கவனிக்கல ஓட்டு போட்ட மக்களுக்கெல்லாம் கவனம் அல்ல இன்னைக்கு இவ்வளவு விலைவாசி ஏறி இருக்குது இந்த விலைவாசியை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் என்ன முயற்சி எடுத்துருக்குது எதுவுமே இல்லை இதே அண்ணா தீவுக்கு ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த விலைவாசி உயர்கின்ற பொழுது விலை கட்டுப்பாட்டு நிதி நூறு கோடி ஒதுக்கி வச்சிருந்தோம் அந்த நூறு கோடியை எந்த உணவுப் பொருள் விலை ஏறுதோ அந்த எந்த மாநிலத்தில் கம்மியாக இருக்குதோ அங்கே போய் கொள்முதல் செஞ்சு கூட்டுத் விற்பனை செஞ்சு அந்த விலையேற்றதை தடுத்து நிறுத்துவோம் இது அண்ணா தீவுக்கு ஆட்சியினுடைய நிலைப்பாடு ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி மக்களுக்காக உழைக்க வேண்டும் மக்களுக்காக பாடுபடும் மக்கள் எப்பொழுதெல்லாம் துன்பப்படுகிறார்களோ அந்த இருந்து விடுபடுவதற்கு அந்த அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கணும் ஆனால் அந்த விடியா திமுக அரசு அதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் அதனால கட்டுமான பொருள் இனிமேல் வீடே கட்ட முடியாது திமுக இருக்க வரைக்கும் ஏழைகளும் வீடு கட்ட முடியாது நடுத்தர மக்கள் வீடு கட்ட முடியாது ஒரு யூனிட் ஒரு யூனிட் எம்ஸ் அண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் மூவாயிரம் ரூபாய் திமுக ஆட்சியில் ஐயாயிரத்தி ஐநூறு ஒரு யூனிட் ஜல்லி அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாயிரம் ரூபா ஒரு யூனிட் ஜல்லி திமுக ஆட்சியில் நாலாயிரத்தி ஐநூறு அதே போல் ஒரு மூட்டை சிமெண்ட் வெளி மார்க்கெட்டில் அண்ணா திமுக ஆட்சியில் இரநூத்தி நாற்பது திமுக ஆட்சியில் முந்நூற்றி ஐம்பது ஒரு செங்கல் அண்ணா திமுக ஆட்சியில் ஆறுரூபா திமுக ஆட்சியில் பத்து ரூபா மரம் இரநூறு சதவீதம் ஏறி போச்சு திமுக ஆட்சியில் கம்பி ஒரு மெட்ரிக் டன் நாற்பதாயிரம் தீவு ஆட்சியில ஒரு மெட்ரிக் ஒரு டன் கம்பி எழுபதாயிரம் இப்படி இவ்வளவு விலை உயர்ந்திருக்குது அரசு நடவடிக்கை எடுக்கல ஏன்னா எல்லாமே மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குது என்னன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா தெரியுதுல கொடுக்க வேண்டியதை கொடுக்குறாங்க அது மக்கள் கேடு கேட்டு போனா அதை பத்தி கவலை இல்ல குடும்பத்துக்கு என்ன வருது அப்படிங்கிற அரசாங்கம் தான் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டுகிட்ட இவ்வளவு திமுக தேர்தல் அறிக்கையில் திராவிட ஆட்சிக்கு கட்டுமான பொருட்கள் விலை அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்படும் நான் உடனே பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் நீங்க தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறீங்க இன்றைக்கு கட்டுமான பொருட்களை விலை அதிக அளவில் உயிர்ந்துட்டது இன்னைக்கு அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று சொன்னேன் பதிலே கிடையாது ஏன்னா போ வேண்டியது போகுது சேர வேண்டியது சேருது அதனால இந்த அரசாங்கம் அதை கண்டுகொள்ளவில்லை என்பதை மட்டும் நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும் அதோட இருக்கிற அமைச்சர் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இங்க ஊரகத்துல குப்பையும் சரியா குடிதனும் வழங்குறது இல்ல இந்த நிர்வாகம் இருக்குதா இல்லையாங்கிறதே தெரியல குறைக்கு இந்த இருக்கிற இந்த கிராம உள்ளாட்சி கிராம ஊராட்சி ஊராட்சி ஒன்றியம் இது நிதி எடுத்து அங்க பயன்படுத்துறாங்க இந்த நிதி இந்த மக்களுக்கு அடிப்படை வசதி குடிநீர் வசதி தெருவிளவு வசதி அது மட்டும் இல்ல இன்றைக்கு இந்த குப்பைகளை அகற்றது இப்படிப்பட்ட திட்டத்துக்கு இந்த நிதி பயன்படுத்த வேணும் அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த ஊராட்சி ஒன்றியத்திற்கும் ஊராட்சிக்கு வருகின்ற நிதியை இந்த அரசு அபகரித்து கொண்டிருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும் குரூப் ஃபோர் அது ஏற்கனவே நான் பேசிட்டேன் அதில் முறைகேடு நடைபெற்றதாக புகார் வந்திருக்குது இந்த அரசுடைய கவனத்திற்கு கொண்டு போனோம் அறிக்கை விட்டோம் ஆகவே இதை இளைஞர்கள் இதை வந்து மிக மிக அவருடைய மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குது இன்றைக்கு இந்த குரூப் தேர்வு சரியில்லை என்று அந்த இளைஞர்கள் கருதுகின்றனர் இந்த அரசு குரூப் போர் தேர்வு ஃபோர் தானே தேர்வை ரத்து பண்றதுக்கு நடவடிக்கை எடுக்க வேணும் அதே போல என்னுடைய கிராமத்திலிருந்து நகர வரை அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை மாணவர்கள் விவசாயி செலவி தொழிலாளி கைத்தறி இப்படி இருக்கிற மக்களுடைய கைத்தறி நெசவு தொழில் செய்கின்றவங்க இப்படிப்பட்ட குழந்தைகள் தான் தாழ்த்தப்பட்ட மக்கள் குழந்தை தான் அரசு பள்ளியை படிக்கிறது அந்த அந்த குழந்தைகளுடைய கனவும் மருத்துவராக வேண்டும் என்று அதற்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடிகளை கொண்டு வந்து ஏற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டு இந்த ஏழு புள்ளி ஐந்து உள்ளதுக்கீட்டில் அரசு பள்ளியை படித்த ஏழை மாணவர்கள் இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு மருத்துவர்கள் கடிச்சு இன்னைக்கு எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க இந்த இடத்து இந்த இடஒதுக்கீட்டின் மூலமா தேர்வு பண்ண அத்தனை பேருமே அரசு பள்ளி படித்த ஏழை மாணவர் அவர்களுக்கு மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த முடியல என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்த கொண்டு வந்தவுடன் இந்த திட்டத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்த உத்தரவு போட்டு ஒரு ரூபாய் செலவு இல்லாம அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவ செல்வங்கள் இன்றைய தினம் மருத்துவ சூழலை அண்ணா பார்க்க முடியும் நான் சொன்னது அத்தனையுமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா என்னென்ன கனவு கண்டார்களோ அதையெல்லாம் அண்ணா நனவாக்கப்பட்டுகின்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து இப்போ ஸ்டாலின் ஆரம்பிச்சிட்டார் உங்களுடன் ஸ்டாலின் யாருடன் உங்களுடன் ஸ்டாலின் இதுவரைக்கும் யாரோட இருந்தாரு குடும்பத்தோடு இருந்தார் நாலு வருஷம் குடும்பத்தோட இருந்துகிட்டு அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்க இருக்குது இப்பதான் மக்களை பத்தி சிந்திச்சு இதுல பாத்தீங்கன்னா நாப்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதான் இந்த விளம்பரத்தால் அடிச்சு நாப்பத்தி ஆறு பிரச்சனை நாப்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக இவரே நோட்டீஸ் அடிச்சு வீடு வீடா வந்து அரசு அதிகாரிகள் உங்களை சந்திச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை அந்த பிரச்சனையை மனுவா கொடுத்தா அந்த சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி பிரச்சனை தீர்ப்பாங்களாம் நடக்குமா ஒன்னு ஸ்டாலின் நாலு வருஷமா ஆட்சி செய்ததுக்கு நாற்பத்தி ஆறு பிரச்சனை கண்டுபிடிச்சிருக்கார் நாற்பத்தி ஆறு பிரச்சனை இன்றைய முதலமைச்சர் கண்டுபிடிச்சி மக்களுக்கு தெரிவிச்சிருக்கார் பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான் முதலமைச்சர் பிரச்சனை கண்டுபிடிக்கிறதுக்கு முதலமைச்சர் அல்ல அதே போல நான் முதலமைச்சர் இருந்த பொழுது திரு ஸ்டாலின் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார் அப்ப ஊர் ஊரா போனார் இங்க கூட போனாங்க இந்த திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் போய் உதயநிதி அவர்கள் வந்து ஒரு திட்டல அமர்ந்துகிட்டார் அதுல இங்க இருக்கிற அண்ணன் பெரியசாமி கூட உட்கார வைக்கல அவங்க ஒரு சேர் போட்டு ஓரமா குற வச்சுட்டாங்க பெரியவர்கள் ஓரமாக கோர வச்சுட்டு அப்போது திரு உதயநிதி அவர்கள் எம்எல்ஏ ஆகல ஆகளை ஆகல வெறும் கட்சியில் இளநணி திமுக பொதுச் செயலாளர் அவரை திட்டம் அமர்ந்துக்கிட்டு முன்னாடி மக்களையெல்லாம் அமர வச்சுக்கிட்டு உங்களுடைய குறை என்ன அந்த குறையெல்லாம் மனுவாக எழுதி நான் கொண்டு திருங்கிற பெட்டியில் போடுங்க நான் அந்த பெட்டியில் நீங்களாம் போட்ட பிறகு பெட்டி பூட்டு பூட்டி சீலை வச்சு நாங்கள் எடுத்துக்கிட்டு போய் பத்திரமா வச்சு திமுக ஆட்சிக்கிற உடனே சீலை உடைச்சி பெட்டி திறந்து மனுவை எடுத்து படித்து பார்த்து தீர்க்குனாங்க தீர்த்தாங்களா இப்போ உங்களுடன் ஸ்டாலின் வந்ததுல இதில் வந்து உங்களுடன் ஸ்டாலின் இந்த கொடுக்கப்பட்ட மனு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அந்த இடத்துல கொடுக்கப்பட்ட மனு ஆத்துல கிடக்குது எங்க ஆத்துல கிடக்குது புதுக்கோட்டையில இந்த மனு நம்ம வடை சுடுறாங்க அந்த வடை கட்டத்துக்கு பயன்படுத்துறாங்க இந்த மனு எந்த லட்சத்தில் வாங்கி என்ன பண்றாங்க பாரு எப்படி நாட்டு மக்களை ஏமாத்துறாங்க ஒரு படத்துல சதுரங்க வேட்டின்னு நினைக்கிறேன் ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் அவருடைய ஆசையை தூண்ட வேண்டும் அப்படி மக்களுடைய ஆசை தூண்டி இப்படி மக்களை ஏமாற்றி தந்திரமா ஓட்டுகளை பெறுவதற்காக இப்படி ஒரு நாடகத்தை திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் அதோட ஓர் அணியில் தமிழ்நாடு ஓர் அணியில் தமிழ்நாடா இன்னைக்கு எல்லா எல்லா கட்சியும் இருக்குது அந்த மாதிரி நிறைய கொடி இருக்குது எல்லா கட்சியும் நம்ம கொடி பிடிச்சிட்டு நம்ம கட்சியை வளர்க்குறதுக்காக இருக்கிறோம் திமுக என்ன பண்ணுதுன்னா ஓர் அணியில் தமிழ்நாடுன்னு ஊர் ஊற வீடு வீடா போய் அவருடைய பா திமுக பாடத்தை எடுத்துக்கிட்டு போய் கெஞ்சி கூத்தாடி எங்க கட்சியில சேர்ந்துக்குங்க எங்க கட்சியில திமுக கட்சியில மக்கள் உறுப்பினரை சேரணுமா எல்லா கட்சியிலயுமே அவரவள் விருப்பப்பட்ட கட்சிகளை உறுப்பினராக ஆக்குவாங்க திமுக ஆட்சியில மக்களுடைய செல்வாக்கு செல்வாக்கு வீட்டு வீடா போய் மக்களை கெஞ்சி இன்றைக்கு அந்த உறுப்பினர் சேர்க்கின்ற அவல நிலை திமுக தான் பார்க்க முடியும் வேற எந்த கட்சியா பார்க்க முடியுதா எல்லா கட்சியுமே அவரவர் விருப்பப்பட்டா அந்த கட்சியில் அங்கே கொடுக்குற பாரத்தில் அவர் கையை கும்பிட்டு அவருடைய அட்ரஸ் எழுதி அந்த கட்சி கொடுப்பாங்க அவர்கள் உறுப்பிட்ட கொடுப்பாங்க ஆனால் திமுக ஆட்சியில் உறுப்பினரே சேர்க்க முன்வரல அதனால இன்னைக்கு திமுக நிர்வாகிகளாம் கதவை வீடு வீடா தட்டி கெஞ்சி கூத்தாடி அந்த திமுக மனு அந்த பாரத்தில் கையெழுத்து வாங்கிட்டு அவள நிலை திமுக ஏற்பட்டு விட்டது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேணும் சொல்ல அதோட இன்றைக்கு நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் நிறைய திட்டங்கள் நிறைவேற்றிக்கிறோம் இங்கே கூட நிலக்கல் நிலக்கோட்டை மகளிர் கலைக்கல்லூரி அண்ணா திமுக ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது நான் சொன்ன மாதிரி இன்றைக்கு மகளிர் கள்ளக்குறி கொண்டு வரப்படுது வத்தலக்குண்டு மற்றும் நிலக்கோட்டை ஒன்றிய பகுதிக்கு காவிரி கூட்டுக்குடி திட்டம் என்னை பெரும்பாலான கிராமங்களுக்கு அண்ணா திமுக தான் இன்றைக்கு குடிதரி வழங்கப்பட்டது வத்தலகுண்டு நகரின் நீண்ட காலமாக நிலவி வந்த குடியிரு பிரச்சனை முழுவதும் போக்கிட வைகை அணையிலிருந்து கூட்டுக்குடி கொண்டு கொண்டாந்துக்கணும் வத்தலகுண்டு நகரின் போக்குவரத்து நெரிசலை போக்கிட போக்குவரத்து காலநிலையம் அமைக்கப்பட்டது நிலக்கோட்டை அரசு மருத்துவ அறுவை சிகிச்சை கூடம் மற்றும் கட்டம் பேசுகள் மேற்கொள்ளப்பட்டது நிலக்கோட்டையில் பிற்படுத்தப்பட்ட ஒரு அரசு கல்லூரி மகளிர் பெண்கள் தங்கும் கட்டப்பட்டது கால்நடை மருத்துவமனைகள் பல இந்த கிராமத்தில் கட்டியிருக்கிறாங்க விவசாய நிலக்கருதி பொதுப்பணித்துறையின் மூலம் மஞ்சளாறு மற்றும் மருதாண் நிதி ஆறுகளின் குறுக்கே உச்சப்பட்டி மற்றும் கணவாய்ப்பட்டி ஆகிய நிலை தடுப்பணையில் கட்டப்பட்டது பழைய வத்தலாண்டு வத்தலக்குண்டு பெரிய கண்மாய் தூர்வாரப்பட்டது இப்படி பல திட்டங்கள் சேவகம்பட்டி பேரூராட்சிக்கு காவிரி கூட்டுக்கடி திட்டம் அண்ணா தீவு ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது மலன்பட்டி அருகே மருதநதி ஆற்றின் குறுக்கே தொண்ணூறு லட்சம் மதிப்பில் தடுப்பணை கட்டப்பட்டது அதேபோல நீண்ட நாள் கோரிக்கை மட்ட மடப்பாறை அரசு மேல்நிலைப்பள்ளி பள்ளி அருகே அனைத்து விளையாட்டுகளும் அடங்கிய சிறிய விளையாட்டு வேண்டும் வேண்டுமென்று அறம் கேட்டுக்கிறாங்க அதையும் அண்ணா ஆட்சிக்கு வருவது நிறைவேற்றி தரப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து இன்னும் பல கோரிக்கை இதில் நிலக்கோட்டை தொகுதியில் இங்கே இருக்கிற மக்கள் புதிதா ரேஷன் கடை ரேஷன் குடும்ப அதாவது குடும்ப அட்டை வேணும் என்று தொண்ணூத்தி நாலாயிரம் பேர் விண்ணப்பம் பண்ணி செஞ்சிருக்கிறீங்க அதுல பாத்தீங்கன்னா நாற்பதாயிரம் பேருக்கு தான் குடும்ப அட்டை கொடுத்துருக்கிறாங்க எஞ்சி கொடுக்கவில்லை அண்ணா திமுக ஆட்சி வந்தவருக்கு இதையெல்லாம் ஆய்வு செய்து தகுதியான அனைத்து குடும்ப புதிய குடும்ப வழங்கப்படும் அதை விட அதோட இன்றைக்கு இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வதற்கு இன்றைக்கு துணை நின்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் நிலக்கோட்டை கிழக்கு ஒன்றிய கழகச்சார்த்த திரு பி யாகப்பன் அவர்களே மேற்குண்டிச்சாளர் திரு எம் கே நல்லதம்பி அவர்களே வத்தலக்கூட கிழக்கு ஒன்றிக் கழகச்சார்த்திரு அன்னக்களஞ்சிமர்களே மேற்குன்ற திரு டி சுதாகர் அவர்களே பேர் நிலக்கோட்டை பேரூர் கழகச்சாளர் திரு வி எஸ் எஸ் சேகர் அவர்களே மற்றும் பேரூராட்சித்திரு தண்டமானி அவர்களே திரு எம்ஏ பீர்முகம்களே திரு மாசானவர்களே திரு எம் எஸ் எம் என் ராஜன்குமாரிட விசுவர்களே திருமதி ரேவதி தங்கபாணியன் அவர்களே மற்றும் திருமதி பி வளர்மதி அவர்களே திரு வி சதீஷ்குமார் அவர்களே திரு கமலபதி மட்ட மட்டப்பாறை அவர்களே பாஜக கிழக்கு தலைவர் திரு முத்துராமன் அவர்களே தமாக மாவட்டத்தலைவர் திரு சுரேஷ் அவர்களே தமிழர் தேசிய கட்சியுடைய மாநிலத்தலைவர் திரு கே கே செல்வகுமார் அவர்களே தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாவட்டத்தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களே ஐஜகே மாவட்ட உறுப்பினர் திரு அசோக் அவர்களே மாவட்ட தலைவர் திரு சேகர் அவர்களே மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த தொண்டர்களே நிர்வாகிகளே வருகிற சிறப்பித்து அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கட்ட நடிகர் வணக்கத்தை தெரிவித்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை பை பை ஸ்டாலின் நன்றி வணக்கம்